அனைவருக்கும் வணக்கங்க. நாம் தமிழர் கட்சியோட இந்த சமீப காலத்துல ப- அதோட வளர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மிக பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு வளர்ச்சியா இருக்கு. ஒரு சாதாரண பொதுக்கூட்டம் போட்டா கூட அங்க வந்து மிகப்பெரிய ஒரு மக்கள் கூட்டம் கூடுவதை வந்து நம்மால் பார்க்க முடியுது. ஒரு மிகப்பெரிய மாநாடு மாதிரி நடக்குது. அதாவது நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஒரு இடத்துக்கு கூட்டத்திற்கோ அல்லது ஏதாவது ஒரு நிகழ்வுக்கு போறார் அப்படின்னாவே அங்க வந்து ஒரு மிகப்பெரிய மக்கள் கூட்டத்தை, மக்கள் எழுச்சியை வந்து நம்மால பார்க்க முடிகின்றது. அதே நேரத்துல இன்னொரு புறம் வந்து திமுக நடத்திய கலைஞர் நூறு விழாவாகட்டும், அடுத்து கலைஞர் இளைஞரணி மாநாடாகட்டும், இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வியில அஹ் முடிஞ்சு முடிஞ்சிருக்கு. இப்ப இது ரெண்டையும் வச்சு நமக்கு பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு வந்து அஹ் உருவாயிட்டு இருக்கு. மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள் அப்படிங்கிறத தான் நாம வந்து பார்க்கணும். சரி, சமீப காலங்கள்ல நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த மாபெரும் வளர்ச்சிக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது திமுக செய்கின்ற தவறுகள் தான். முறையற்ற நிர்வாகம், கட்டற்ற ஊழல், லஞ்சம், அதற்கப்புறம் மக்களுக்கு எதிரான நிலைப்பாடுகள், விவசாயிகள் மீது குண்டர் சட்டத்தை போடுவது, இந்த நீட் தேர்வை ரத்து செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நீட் தேர்வை ரத்து செய்யாமல் அதற்கு வந்து கையெழுத்துக்களை வாங்கி அதை கொண்டு போய் குப்பையில போடுறது, இது போன்ற தொடர்ச்சியான இந்த மக்களுக்கு எதிரான செயல்கள் தான் வந்து நாம் தமிழர் கட்சி இந்த அளவுக்கு மக்கள் மத்தியிலே செல்வாக்கை பெறுவதற்கு ஒரு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தான் மாற்று என்று சொல்லி கொண்டு வந்த கமலஹாசன் இன்னைக்கு வந்து திமுகல ஒரு சீட்டுக்காக இன்பநிதியை புகழ்ந்து பேசுவது வரைக்கும் அந்த ஒரு நிலைப்பாட்டிற்கு அவர் வந்து விட்டார். ஏதோ ஒரு சீட்டை கொடுத்தா போதும் அப்படின்னு. அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னா மாற்றுன்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு களத்துல ஸ்ட்ராங்கா நிக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். அதுவும் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார், இனி வரும் காலங்களிலும் நாங்கள் எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்க மாட்டோம், தனித்தே தான் நிற்போம் அப்படின்னு. ஸோ இவங்க வந்து இந்த தொடர்ச்சியா இது போன்ற களத்துல நிக்கிறது மக்கள் மத்தியில நாம் தமிழர் கட்சியின் மீது ஒரு நம்பிக்கையை வந்து உருவாக்கி இருக்கின்றது. எனவே எங்கு போனாலும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு அப்படிங்கிறது இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகின்றது. சரி, ஓகே. இப்ப இந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு செல்வாக்கு வந்து உயர்ந்து கொண்டே வருகின்றது மக்கள் மத்தியில அப்படின்னா இவர்கள் வந்து அடுத்த தேர்தலில் முதலிடத்தை பிடித்து விடுவார்களா அப்படின்னா அங்கதான் வந்து ஒரு சின்ன பலகீனமும் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கின்றது. அதாவது நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய வாக்கு வங்கியை, வாக்கு சதவீதத்தை பெறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவர்கள் வந்து முதலிடத்தை பிடித்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க வேணும் அப்படின்னா இவர்கள் வந்து முதலில் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா கட்சியினுடைய கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டும். ஆஹ் கடந்த கடந்த வாரம் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் கூட அவர்கள் அனைவருமே வந்து இந்த கட்டமைப்பை வலுப்படுத்துவது குறித்து ஆஹ் அந்த பொறுப்பாளர்கள் அனைவருமே கருத்துக்களை முன்வைத்ததை நாம் வந்து பார்த்தோம். ஆஹ் நாம் தமிழர் கட்சிக்கு நிறைய ஆதரவாளர்கள் இருக்காங்க, நிறைய பேர் அதுக்கு சப்போர்ட் பண்றாங்க, நிறைய பேர் அதன் கொள்கைகளை விரும்புறாங்க.
ஆனால் அந்த க- அது நாம் தமிழர் கட்சிக்காக தேர்தல் சமயங்களில் வேலை செய்வதற்கு, ஆஹ் அதர் அதனுடைய தொண்டர்களாக வந்து வாக்கு சேகரிப்பதற்கு ஆட்கள் அது நாம் தமிழர் கட்சிக்கு மிக குறைவாகவே இருக்கின்றார்கள் என்பதுதான் கள யதார்த்தம். எனவே நாம் தமிழர் கட்சி என்ன செய்யணும் அப்படின்னா, தன் தங்களுடைய கட்சியினுடைய கட்டமைப்பை கிளை வரைக்கும் வலுப்படுத்தணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய வேண்டுகோள். அப்படி செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதை வந்து யாராலும் தடுக்க முடியாது என்பதுதான் கல இன்னைக்குள்ள கள யதார்த்தமாக இருக்கின்றது. நன்றி.